வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Tata Motors. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு நியூஸ் இருக்கு, டிவிடெண்ட் நியூஸ் இருக்கு. டிவிடெண்ட் 6 ரூபா பெர் ஷேர் கொடுக்குறாங்க. எக்ஸ் டேட் வந்து டியூ டேட் வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி 2025. இப்போ இவங்களுடைய வேல்யூஷன் பார்ப்போம். ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 803ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 719ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட் லைனுடைய வேல்யூஷனை செக் பண்ணும்போது பிஇ கரண்ட் பிஇக்கும் சரி, 1 இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூ அப்படின்னு இண்டிகேட் பண்ணிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்றாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.24ங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய annualised performances, financial performances update பண்ணியிருக்காங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் நம்ம பார்க்கும்போது டோட்டல் அசெட் வந்து 2.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு 35.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 11.4% போன வருஷத்தை காட்டிலும் கம்மியாக எடுத்திருக்கிறாங்க. ரெவென்யூ 0.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நெட் ப்ராஃபிட் வந்து போன ஒரு தடவையை காட்டிலும் 11% கம்மி, ஆனால் நெகட்டிவாக போல பாசிட்டிவாக தான் இருக்குது. இப்போ இவனுடைய இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 75.6 இருக்கு. போன தடவையை காட்டிலும் 10 ரூபா கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இதுவுமே 85க்கு மேலே பிரேக் பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்கிறத நம்ம அப்போ தான் ப்ரீவியஸ் ஹைட்டோ அது பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு வந்திருக்கு. இந்த டிக்ரீஸ் ட்ரெண்டு சஸ்டெயின் ஆகாமல் இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க அப்சைட் மூவ்மெண்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். அது நம்ம இனிமேல் குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸில் தான் நம்ம வந்து பார்க்க முடியும். இப்போ இவனுடைய புக் வேல்யூ பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க 315 அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் ஆயிருக்கு இந்த இடத்துல. இப்போ நம்ம நம்மளுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 51% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூவும் 0.4% குறைஞ்சு போயிருக்கு. அது ஆனுவலைஸ்டா, அதாவது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ல. இப்போ Q to Q கம்பேரிசன்ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெவென்யூ வந்து ஒரு 6000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நெட் ப்ராஃபிட்டே 3000 கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. 55% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம பார்க்கும்போது இது வந்து 23 ரூபாய்க்கு க்ரோத் ஆயிருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட ஒரு 8 ரூபா 20 பைசா கூட. அப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆயிருச்சா அப்படின்னு சொன்னாக்க சஸ்டைன் ஆகுதான்னு நம்ம பார்க்கணும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, மார்ச் மாதம் மாத்திரம் இவன் கூட எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக கம்மியாக எடுத்துட்டு இருந்தா அப்படின்னு சொன்னா பேட்டர்ன் செட் ஆயிரும். இப்போ நமக்கு 2024ல மார்ச் மாதம் 47 வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரா கம்மியாக எடுத்துட்டான். அப்போ 2023ல 14 வச்சுட்டு அதுக்கப்புறம் பூரா கம்மியாயிட்டு டிசம்பர் மாதம் தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். அதுக்கப்புறம் மார்ச் 2022ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2.8 வச்சுட்டு அப்புறம் பூரா கம்மியாக இருக்கிறான். இப்போ இது பேட்டர்னா செட் ஆகுது. அப்போ மார்ச் மாதம் கூட எடுத்துட்டு சப்சிக்வெண்ட்டாக இருக்கக்கூடிய இதெல்லாம் கடைசி நம்ம 3 வருஷத்துக்கு 2024 பார்க்குறோம், 23 பார்க்குறோம், 22 பார்க்குறோம். பார்க்கும்போது மார்ச் மாசத்தை காட்டிலும் இதை வந்து கம்மியாக எடுக்கிறான், அதுக்கப்புறம் வந்து டிசம்பர் மாதத்துக்கு கூடுறான் அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இது பேட்டர்னா இருக்கு. இந்த சிமிலர் பேட்டர்ன் இப்பவும் ஃபாலோ ஆக போகுது, அதை கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னால் சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து ப்ரைஸில் வந்து ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நம்மளுடைய பார்வை. ஏன்னா டிக்ரீஸ் ட்ரெண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆகும். மாறா இவன் வந்து அவன் வந்து நல்லா பாசிட்டிவ் ட்ரெண்ட், அதாவது இன்க்ரீஸ் ட்ரெண்டுக்கு சேஞ்ச் ஆனா அப்படின்னு சொன்னாக்க அது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.35% குறைச்சி வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.82% குறைச்சி வச்சிருக்காங்க. இந்த ஏபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நமக்கு இங்கே கவனிக்க வேண்டியது book value 315, fair price 666, current price 718. Fair price current ப்ரைஸோட ratio 1.08 இருக்கு. இது ஒரு வகையில் அட்வான்டேஜ் தான். ஆனால் நம்ம பேட்டர்ன் பார்க்கும்போது நம்ம மிச்சது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணணும். இப்போ பேட்டர்னில் நமக்கு வந்து மார்ச் கூட வைக்கிறோம், அப்புறம் திருப்பி வந்து 2 குவார்டர் கம்மியாகிறான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து பேட்டர்ன் பார்த்துருக்குறோம். அது இங்கே ரிப்பீட் ஆச்சு அப்படின்னு சொன்னாக்க இது 1க்கு கீழே இது வந்து அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஃபேர் ப்ரைஸோட ரேஷியோ 1 கீழே அட்ஜஸ்ட் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல் எப்படி அப்படின்னு பண்ணால் 1, 1.5, 2.5 அதிரி புதிரியா கம்பெனியோட பெர்ஃபார்மன்சஸ் பயங்கரமாக அவுட் பெர்ஃபார்ம் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னாக்க 4.5, 5 வரைக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இது வந்து ஃபேர் ப்ரைஸை பொறுத்த வரைக்கும். ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு அட்வான்டேஜ் தான். ஆனால் பேட்டர்ன் நமக்கு வந்து கொஞ்சம் வேறு ஆல்டர்னேட்டிவாக கொடுக்கறதுனால யோசிக்க வேண்டியிருக்கு. இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் டிடிஎம் 62.60, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 15.65 இருக்கு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆகுறதோடையும் கம்பேர் பண்ணுறோம், Q4ஓடையும் கம்பேர் பண்ண போகிறோம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது பார்த்தோம்னாக்க 15.10. இந்த ஆவரேஜ் வந்து அதை காட்டிலும் ஒரு 50 பைசா கூட இருக்கு. அதனால இது வந்து சப்சிக்வெண்ட்டாக ஒரு கரெக்ஷன் லீடு எடுக்குமான்னா கொஞ்சம் யோசிக்க வேண்டியிருக்கு. அதே சமயத்தில் Q4 நம்ம கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இது கம்மியாக இருக்குது. அதனால இது ஆக்சுவல் ரிசல்ட்டே ஆவரேஜ் ரிசல்ட்டே ஆக்சுவல் ரிசல்ட்டாக வந்துச்சுன்னா பெரிய லெவலில் இது வர்றதுனால இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகலாம், அப்படி இல்லைன்னா குறையலாம். அப்படி அந்த மாதிரி டிக்ரீஸ் ட்ரெண்டோ ஸ்டாக்னேட் ஆச்சோ அப்படின்னு சொன்னாக்க ஃபர்தராக கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். அதுவும் நம்ம வந்து புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ நமக்கு வந்து பார்த்தோம்னா Q4 வந்து Q3 compare பண்ணும்போது க்ரோத் ரேட் வந்து ரொம்ப கம்மி தான்.
நமக்கு க்ரோத் ரேட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து நமக்கு 9 ரூபான்னு எடுத்தால் கூட 50% க்ரோத் ரேட் இருக்குது. 50% நமக்கு க்ரோத் ரேட் இருக்குது கம்மின்னு சொல்லிட்டு அது 50% க்ரோத் ரேட் இருக்குது. ஆனால் போன தடவை க்ரோத் ரேட் 52 வச்சிருந்தா இந்த தடவை க்ரோத் ரேட்டு 55ன்னு வச்சிருக்கான். அப்போ growth rate to growth rate compare பண்ணும்போது இது கம்மி தான், 3%. அதுக்கப்புறம் நமக்கு வந்து Q4ஓட கம்பேர் பண்ணும்போது அது மைனஸ்ல இருக்கிறதுனால கொஞ்சமாக ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு 30% திருப்பி கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இந்த இதுக்கு தான் நான் டோட்டல் ப்ரைஸ்லேருந்து கரெக்ஷன் வரானா இல்லாட்டி டிஃபரன்ஸ்லேருந்து வரானான்னு தெரியாது. இந்த Q4 and average ரிசல்ட்டுக்கு உண்டான 30% மைனஸ்ல இருக்குது, அது கம்மியாக இருக்குது. அந்த 30%க்கு உண்டான அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்சு கம்மியானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து இவன் வந்து ஸ்பிளிட் பண்ணி நான் இது கம்பெனியை வந்து அவங்க பேசஞ்சர் வெஹிக்கிள் கமர்ஷியல் வெஹிக்கிள்னு சொல்லி அவங்க ஸ்பிளிட் பண்ணி நாங்கள் பிரித்தாங்க அப்படின்னு சொன்னாக்க அசட்லேருந்து எல்லாமே மாறும். அப்போ வந்து கால்குலேஷன் வேறையாக இருக்கும். அப்போ நம்ம வந்து எகைன் திருப்பி ஒரு வீடியோ போடுற மாதிரி இருக்கும். இப்போ இபிஎஸோட டிடிஎம் நம்ம வந்து பார்த்துட்டோம். இந்த இபிஎஸோட டிடிஎம் இதோட ஆவரேஜ் ப்ரொஜெக்ஷன்ஸுக்கு இது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்ததுன்னா இதோட ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 946லேருந்து 1332. இவன் புல்லிஷ் ட்ரெண்டில் இல்லை, அதே சமயத்தில் பெரிஷ் ட்ரெண்ட்லையும் இல்லை. அவன் பெரிஷ் ட்ரெண்டை கடந்துட்டு புல்லிஷ் ட்ரெண்டுக்கும் பெரிஷ் ட்ரெண்டுக்கும் நடுவில் அந்த கிரே ஏரியாவில் அந்த டிரான்சிட் ரேஞ்சில் வந்து நின்றுட்டு இருக்கிறான். நம்ம எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால நம்ம பார்க்கும்போது அது கிடைச்சக்கூடிய ப்ரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணுறோம். இங்கே நம்ம எடுத்துக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நம்ம S3லேருந்து S1 வரைக்கும் எடுத்துருக்கிறோம். S3 470லேருந்து 504, S3 S2ஓட mid point 590, S2 676லேருந்து 719, S2 S1ஓட mid point 826, S1 934லேருந்து 988. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், இவன் வந்து கீழே வந்து 590க்கு கீழே ஒரு சப்போர்ட் வச்சுட்டு அப்படியே திருப்பி S2 வரைக்கும் மேலே ஏறிட்டு இருக்கிறான். இந்த அப் ட்ரெண்ட் வந்து ஏதாவது இந்த அப்சைட் மூவ்மெண்ட் கண்டினியூ ஆச்சு அப்படின்னு சொன்னால் இந்த மிட் பாயிண்ட் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். மிட் பாயிண்ட் அதுக்கு முன்னாடி வந்தாலும் அது ட்ரெண்ட் ரிவர்சல் ஆகுதாங்கிறத நம்ம கேர்ஃபுல்லாக கவனத்தில் இருக்கணும். மிட் பாயிண்ட் உடச்சிச்சுனாக்க நமக்கு வந்து S1ஓட பாட்டமோ இல்லாட்டி S1ஓடைய S1 ரேஞ்சுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த S1 ரேஞ்சை உடைக்கணும் அப்படின்னு சொன்னாக்க நம்ம ஏற்கனவே நம்ம இங்கே பார்த்த மாதிரி இவன் வந்து 85 EPS வந்து 86 கடக்கும் போது தான் இது நல்ல புல்லிஷ் ட்ரெண்டாக அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் எவ்வளோ தூரம் இதுக்குள்ளே பெர்ஃபார்ம் பண்ணுறானோ இந்த ரேஞ்சுக்குள்ளே அது வந்துட்டு ஓடிக்கிட்டு இருக்கும். அப்போ அடுத்த குவார்ட்டருக்கு இன்னும் கொஞ்சம் கீழே பெர்ஃபார்ம் பண்ணான்னா S3 வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கு 590லேருந்து 826 ரேஞ்சு நம்ம பார்க்குறோம். இதுக்குள்ளே எவ்வளோ தூரத்துக்கு போகிறாங்கிறத நம்ம பார்க்குறோம். இவன் S2 to 826 ரேஞ்சுக்குள்ளே போகிறானா இல்லாட்டி S2 to 590ங்கிற ரேஞ்சுக்குள்ளே சுத்த போகிறானாங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.